டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இப்பொழுது கோடை விடுமுறை, பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் இப்பொழுது விடுமுறை காலம். இந்த காலத்திலே அவர்கள் பயனுள்ள விதத்திலே ஏதாவது செலவு பண்ணலாம் இல்லையா? அவர்கள் தங்களுடைய திறமையை வளர்த்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஒரு ஆங்கில திறமையை வளர்த்து கொண்டால் அது அவர்களுக்கு எதிர்காலத்துக்கு பலனுள்ளதாக இருக்கும். பள்ளி மாணவர்கள் மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கும் கூட பயனுள்ளதாக ஒரு வீடியோ போட வேண்டும் என்று நினைத்தேன். சொல்லப்போனால் இந்த விடுமுறை நாட்களிலே வீடியோக்கள் போட இருக்கிறேன். அது எதை பற்றியது அப்படிங்கிறதும் ஒரு அறிமுகத்தை நான் இப்போ தர இருக்கிறேன். அதே நேரத்தில் அந்த ஆங்கில புலமையை வளர்த்து கொள்ளுதல் பற்றி சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். நாம் ஒரு மொழியை பேசும் பொழுது அந்த வார்த்தைகள் நமக்கு புரிய வேண்டும். அந்த வார்த்தைகளை வைத்து ஏற்ற விதத்திலே நாம் அடுக்கி சொல்ல வேண்டும். இப்பொழுது நடக்கிற காரியங்களை அதற்கேற்றாற் போல சொல்ல வேண்டும். முன்பு நடந்ததை அதற்கு முன்பு அதற்கு ஏற்றாற் போல வாக்கியத்தை நாம் அமைக்க வேண்டும். தமிழிலே நாம் சர்வசாதாரணமாக அமைத்து விடுவோம். இப்பொழுது நான் காஃபி குடித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்வது வேறு, நான் காஃபி குடித்துக் கொண்டிருந்தேன் என்று சொல்வது வேறு. தமிழ்ல வேற வேற விதமாக கால வித்தியாசங்களை அதுல கொண்டு வரும். எல்லா மொழிகளிலும் கால வித்தியாசங்கள் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். வெறும் வார்த்தைகளை போட்டு இப்போ வந்து காஃபி குடித்தல், நான் காஃபி குடித்தல் அப்படின்னா யாருக்கு என்ன புரியாது. சரியா? அப்ப இப்ப குடிச்சிட்டு இருக்கேனா, அல்லது முன்னாடி குடிச்சிட்டு இருந்தேனா, இனிமே குடிக்க போறேனா, அடிக்கடி காஃபி குடிக்கிறேனா, அந்த பழக்கம் உண்டு அப்படிங்கிறதா, இப்படி நிறைய விதத்துல கால வித்தியாசங்களை நம்ம வாக்கியத்துல கொண்டு வந்து சொன்னாதான் ஒரு பொருத்தத்தோட இருக்கும். அதற்கு ஒரு அர்த்தமும் விளங்கும். சரியா? நம்ம தெளிவா பேச வேண்டும். அப்படிப்பட்ட திறமை சின்ன வயதிலே வளர்த்து கொள்வதில் நல்லது. சின்ன வயசு இல்லைங்க, எங்களுக்கு வயசு அதிகம்னா கூட பரவாயில்ல, இப்போதாவது நாம கற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது நான் காஃபி குடித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லணும்? அல்லது நான் வழக்கமாக காஃபி குடிக்கிறேன் அப்படின்னா என்ன சொல்லணும்? அதை நான் சொல்லுகிறேன். அதுவே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இது மாதிரி கால வித்தியாசங்களை படிப்படியாக சிம்பிளா சொல்ல போறோம். அது வந்து உங்களுக்கு பேசுவதற்கு எழுதுவதற்கு மாத்திரம் இல்லை, சொந்தமாக கட்டுரைகள் எழுதுவதற்கெல்லாம் யூஸ் ஆகும். இலக்கணத்தை ஒருவேளை கேள்வியாக கேட்டால், அல்லது அதுல கிராமர் கொஸ்டின்ஸ் வந்ததுன்னா, ஃபில் இன் the blanks வந்ததுன்னா, அது அழகா அதுல மார்க் நீங்க ஸ்கோர் பண்ணிட்டு போறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? அப்ப நான் காஃபி குடிப்பது உண்டு, அந்த பழக்கம் உண்டுன்னா என்ன சொல்லணும்? ஐ ட்ரிங்க் காஃபி அப்படின்னு சொல்லணும். I drink coffee. பொதுவாகவே நான் காஃபி குடிக்கிறது உண்டு. சரியா? இப்ப காஃபி குடிக்கிறேன் அப்படின்னா I am drinking coffee அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. இது வந்து எல்லா காலத்திலும் நடப்பது. அதை வந்து ஜஸ்ட் செய்யறது யாரு? ஐ. அதுக்கு அடுத்தது செயல். சரியா? ட்ரிங்க்ன்றது செயல், குடி அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம். அந்த செயலை போடுறோம். அடுத்தது என்ன பொருள், எதை நான் குடிக்கிறேன், அதை கடைசியில சொல்றேன். மூணு விதம், மூணே மூணு வார்த்தையில அழகா சொல்லி முடிச்சிடலாம். ஐ ட்ரிங்க் காஃபி, அவ்வளவுதான். I drink coffee everyday அப்படின்னு சொன்னா நான் தினந்தோறும் காஃபி குடிக்கிறேன். அது மாதிரி பின்னால வார்த்தைகளை சொல்லலாம் எப்பொழுது. சரியா? அந்த மாதிரி. I drink coffee in the evenings, மாலை நேரங்களில் நான் காஃபி குடிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். I drink coffee rarely, நான் எப்பயாவது காஃபி குடிக்கிறேன், ரேரா தான் காஃபி குடிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். சரியா? ஐ ஆஃபன் ட்ரிங்க் காஃபி அப்படின்னா நான் அடிக்கடி காஃபி குடிக்கிறேன். இப்படி பலவிதமாக கூட வார்த்தைகளை சேர்த்துக்கலாம். ஆனால் அடிப்படையான அமைப்பு என்னன்னா ஐ ட்ரிங்க் காஃபி, அது முதல்ல தெரியும். மீதி எல்லாம் சுலபமா வந்துடும். சரியா? இப்ப காஃபி குடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா என்ன சொல்லணும்? இதே வாக்கியத்தை பயன்படுத்த முடியுமானா முடியாது. சின்ன வித்தியாசம் அந்த ஐஎன்ஜி நம்ம சேர்க்கிறது. இந்த ஐஎன்ஜி இங்கு இங்குன்னு ஆங்கிலத்துல சேர்த்தாலே செய்து கொண்டு அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை குறிக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையும் சேர்க்க வேண்டியிருக்கும் இலக்கணத்துல. ஐ ஆம் ட்ரிங்கிங் காஃபி. எப்ப இந்த ஐன்றது நான், அந்த ஐன்ற வார்த்தைக்கு எப்பயுமே இந்த மாதிரி ஆம்ன்றது நம்ம சேர்ப்போம். செய்து கொண்டிருத்தல் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல ஐ ஆம் ட்ரிங்கிங் காஃபி. இந்த ரெண்டு வாக்கியங்கள் தெரிஞ்சாலே உங்களுக்கு நிறைய விஷயம் புரிய ஆரம்பிக்கும். ஐ ஆம் ட்ரிங்கிங் காஃபி. அதே மாதிரி நாங்க பொதுவா ஸ்கூலுக்கு போறோம் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? We go to school. நாங்க தினந்தோறும் ஸ்கூலுக்கு போறோம்னா we go to school every day. சரியா? நாங்க இப்ப ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னா என்ன சொல்வீங்க? We are going to school. சரியா? நாங்கள் பள்ளிக்கு சென்று கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி அவங்கெல்லாம் கிரிக்கெட் விளையாடுறாங்க, பொதுவா விளையாடுவாங்க, வழக்கமா விளையாடுறாங்க அப்படின்னா என்ன சொல்லலாம்? They play cricket. சரியா? அவர்கள் மாலை நேரத்துல கிரிக்கெட் விளையாடுறாங்க. They play cricket in the evenings. சரியா? They play cricket in the weekends அப்படின்னா என்ன அர்த்தம்? வார இறுதியில் சனி ஞாயிறுல அவங்க கிரிக்கெட் விளையாடுவாங்க, வழக்கமா அதை செய்யறாங்க அப்படின்னா. அவங்க இப்ப விளையாடிட்டு இருக்காங்கன்னு என்ன சொல்லுவோம்? They are playing cricket அப்படின்ட்டு. சரியா? இது சின்ன சின்ன உதாரணம் தான். இதுல ஒன்னொன்னுத்தையும் உங்களுக்கு தெளிவா இந்த இப்ப வந்து நிகழ்காலம்னு ஒண்ணு பார்த்தோம். சரியா? அதுல தொடர்ச்சியான ஒன்றை பார்க்கிறோம். இப்ப செய்து கொண்டு அப்படிங்கிறது. இதை தனித்தனியா உங்களுக்கு நான் பாடங்களா உங்களுக்கு விளக்கி சொல்றேன். அதெல்லாம் முடிச்ச பிறகு கடைசியில அந்த கொஞ்சம் கிராமர் பாயிண்ட்டை சொல்றேன். சரியா? கிராமர்னு உங்களுக்கு அப்படியே நடத்திட்டு போனா ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
அது வந்து ஒரு வேளை தலைவலியாக கூட இருக்கும். நடைமுறையில் என்ன பேசுகிறோன்றதை அப்படியே சொல்லிட்டா அதுவே மைண்டில் பதிஞ்சிரும். அதுவே உங்களுக்குள்ள ஒரு கிராமராக இருக்கும். ஓகேவா? இந்த வீடியோவில் இன்னைக்கு இவ்வளவுதான். உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோவை கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். கூடுமானால் லைக் கொடுங்கள். அதுபோல இதுவரைக்கும் எங்களுடைய சேனல் Subscribe செய்யவில்லை என்று சொன்னால் நீங்கள் Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.